தமிழ்நாட்டில் கொள்ளையடித்த பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு பெரிய கட்சியை கொண்டு bjpயின் காலடியிலே அடமானம் வைத்துவிட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை இன்றைக்கு சவாலுக்கு இழுக்கிற ஒரு சண்டாளனாக இருக்கிறார் தமிழ்நாட்டிலே edappadi palanisamy. அவர்கள் சொல்வதை கேட்டால் தமிழ்நாடு கேட்கிற நிதியை தருவது அவர்களுடைய எண்ணம். ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களைப் போல அமித்ஷாவின் காலை வருடுகிறவர்கள் அல்ல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்படி ஒரு சரிவிலே, இப்படி ஒரு பள்ளத்தாக்கிலே, இப்படி ஒரு பாழும் கிணறிலே கல்லை கட்டி கொண்டு தள்ளியது யார் என்று கேட்டால் edappadi palanisamy. எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருக்கிறதா என்றால் கிடையாது. அண்ணா திமுகவை தேடி தேடி பார்க்கிறார்கள், அதை எந்த பிரட்சிக்குள்ளே கொண்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியல. எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகளை ஒன்றியத்தை ஆளுகிற மதவாத சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உயிரோடு இயங்க வைத்திருக்கிறதா என்றால் கிடையாது. இன்றைக்கு விளம்பரத்திற்காக தமிழ்நாட்டிலே அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார்கள். ஒரு தேர்தலிலே சந்திக்காதவர்கள், தேர்தலை எதிர்கொள்ளாதவர்கள், மக்களை சந்திக்காதவர்கள், மக்களின் குறைகளை பற்றி எல்லாம் கேள்விப்படாதவர்கள், அன்றாடம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன சூழ்நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டிலே அரசியல் தலைவர்கள் என்று வலம் வருகிறார்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்த திராவிட இயக்கத்திற்கும் இன்றைக்கு ஒரு தூணாய் நிமிர்ந்து நிற்கிற வார்த்தைகளால் சொற்சிலம்பம் ஆடுகிற சொல்வேந்தர் அண்ணன் nanjil sampath அவர்கள் மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். நாடும் ஏடும் போற்றுகிற ஒரு தலைவர் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆளுகிறார். அவதாரங்களை 10 என்பார்கள், கிரகங்களை 9 என்பார்கள், திசைகளை 8 என்பார்கள், ஸ்வரங்களை 7 என்பார்கள், சுவை 6 என்பார்கள், பூதங்கள் 5 என்பார்கள், திசை 4 என்பார்கள், தமிழ் 3 என்பார்கள், இனம் 2 என்பார்கள், சூரியன் 1 என்பார்கள். அந்த சூரியனை போல் தலைவன் ஒருவர், அந்த ஒருவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தளபதியார் என்று தமிழ்நாடு இன்றைக்கு போற்றி புகழுகிறது. இந்த தலைப்புக்குள்ளே போனால் இன்றைக்கு விளம்பரத்திற்காக தமிழ்நாட்டிலே அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார்கள். அரசியல் கட்சி ஆரம்பித்து அரசியல் கட்சி தலைவர் என்கிற மகுடத்தை தலையிலே தாங்கியதற்கு பிறகு ஒரு தேர்தலிலே சந்திக்காதவர்கள், தேர்தலை எதிர்கொள்ளாதவர்கள், மக்களை சந்திக்காதவர்கள், மக்களின் குறைகளை பற்றியெல்லாம் கேள்விப்படாதவர்கள், அன்றாடம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன சூழ்நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் தெரியாதவர்கள் தமிழ்நாட்டிலே அரசியல் தலைவர்கள் என்று வலம் வருகிறார்கள். வேர்வை சிந்துகிற விவசாயியின் கவலை அவனுக்கு தெரியுமா என்றால் தெரியாது.
வீட்டிலே இருக்கிற இல்லத்தரசிகளின் துயரங்கள் அவர்களுக்கு தெரியுமா என்றால் தெரியாது. தமிழ்நாட்டிலே ஒரு கட்சியை ஆரம்பித்தால் அந்த கட்சியை தேர்தலை சந்திக்கிற பொழுது தமிழ்நாட்டு மக்கள் அதிகாரத்தை தந்து விடுவார்கள் என்கிற தப்பு கணக்கை போட்டு தமிழ்நாட்டில் அரசியல் களத்திலே தலைவர்களாக வருகிறார்கள். ஆனால் இதோ தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு 4 ஆண்டு கால ஆட்சியை வெற்றிகரமாக இன்றைக்கு நடத்தி இருக்கிறார். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தேர்தலை எதிர்கொள்ளுகிற பொழுது அதற்கு முன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டிலே சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இதோடு அழிந்து போய்விடும் என்று சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டிலே வாழ்வில்லை என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தலைவருக்கு ஜாதகம் சரியில்லை என்றார்கள், கட்டம் சரியில்லை என்றார்கள். எல்லாவற்றையும் உடைத்தெறிந்துவிட்டு 2021 தேர்தலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தலைவர் இன்றைக்கு முடிசூட்டியதற்கு பிறகு கட்டம் சரியில்லை என்று சொன்னவன், ஜாதகம் சரியில்லை என்று சொன்னவன், ஜோசியம் பார்த்தவன் எல்லாம் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலே உட்கார்ந்திருக்கிறான் என்பது இன்றைக்கு யாருக்கும் தெரியல. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 50 ஆண்டு காலம் அன்னை தமிழ்நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் கலைஞரின் பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம்முடைய முதலமைச்சர் என்பதை எந்த சக்தியாலும் இந்த நாட்டிலே மாற்ற முடியாது. ஆகவே நம்முடைய தலைவருக்கு இன்றைக்கு எந்த அடையாளமும் தேவையில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டால், தேர்தல் நெருங்கி வந்தால், தேர்தலை சந்தித்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு வாக்கு சீதனங்களை வாரி தருவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்றால் கிடையாது. அண்ணா திமுகவை தேடி தேடி பார்க்கிறார்கள், அதை எந்த பிரட்சிக்குள்ளே கொண்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியல. எதிர்க்கட்சி என்பது தமிழ்நாட்டில் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறதா என்றால் கிடையாது. எதிர்க்கட்சியாக இருக்கிற கட்சிகளை ஒன்றியத்தை ஆளுகிற மதவாத சக்திகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உயிரோடு இயங்க வைத்திருக்கிறதா என்றால் கிடையாது. தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நாட்டில் கொடுமையிலும் கொடுமை என்னவென்றால், நம்முடைய கண்முன்னாலே ஒரு கட்சி கட்டரும்பாகி செத்து சுண்ணாம்பாகி கல்லறைக்கு போய் கொண்டிருக்கிற ஒரு சூழலை இந்த நாட்டிலே நாம் சந்திக்கிறோம் என்றால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த கட்சியின் எதிர்காலத்தை மட்டும்தான். தன்னுடைய சுயலாபங்களுக்காக, தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக கோடி கோடியாய் 10 ஆண்டு காலம் அதிகாரத்திலே இருந்து 4 ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டிலே கொள்ளையடித்த பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு பெரிய கட்சியை கொண்டு bjp யின் காலடியிலே அடமானம் வைத்துவிட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சரை இன்றைக்கு சவாலுக்கு இருக்கிற ஒரு சண்டாளனாக இருக்கிறார் தமிழ்நாட்டிலே எடப்பாடி பழனிசாமி.
ஆகவே இந்த தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமா என்றால் இருக்காது. ஏன் என்று சொன்னால் எல்லாவற்றையும் இந்த நாட்டு மக்களுக்கு தேவையானது எல்லாம் இன்றைக்கு அள்ளி தந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அவருடைய பொற்கால ஆட்சியில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நடத்துகிற இந்த நல்லாட்சிக்கு பொதுமக்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலும் இன்றைக்கு மகத்தான வரவேற்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த காரணத்தால் 2026 நடைபெறுகிற தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை எந்த சக்தியாலும் இந்த நாட்டில் மாற்ற முடியாது. ஆகவேதான் ஒன்றியத்தை ஆளுகிறவர்களுக்கு இன்றைக்கு வலியும் வருத்தமும் அரிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தந்தை பெரியார் அவர்கள் கண்ட கனவு சுயமரியாதை, தமிழர்கள் இந்த மண்ணிலே நிலையாய் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று கருதி சுயமரியாதை இயக்கத்தை இந்த மண்ணிலே தொடங்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பார்ப்பனர்கள் எவ்வளவு ஆதிக்கத்திலே இருந்தார்கள். தமிழர்களை அடக்கி வைக்க வேண்டும், ஒடுக்கி வைக்க வேண்டும், தமிழர்களை கையேந்த வைக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையை அவர்கள் கட்டமைத்து விட்டதற்கு பிறகு, பெருமைக்குரிய பெரியார் அவர்களின் காலத்திற்கு பிறகு திராவிட பேரியக்கத்தை காப்பாற்றுவதற்கு அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள், கலைஞருக்கு பிறகு நம்முடைய தளபதி என்று திராவிட பேரியக்கத்தின் பரிமாணம் இன்றைக்கு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிற அந்த சூழலில் பெரியாருக்கு இருந்த அந்த வீரத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெற்றிருக்கிற தலைவர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர். குருமூர்த்தி என்கிற ஒரு பார்ப்பனர் ஒரு முறை சொன்னான், தமிழ்நாட்டில் மிகவும் மோசமான காலம் எது என்று சொன்னால் அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிற அந்த 49 காலத்திற்கு முன்னால் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழர்களை சாதி ஒழிப்பை, சாதி மறுப்பை, மதவாதிகளை விமர்சித்து வீதி வீதியாக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த காலத்தை அதுதான் தமிழ்நாட்டின் மோசமான காலம் என்று குருமூர்த்தி அவர்கள் ஒரு 10 பேட்டியிலே சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன காரணம்? பெரியாரின் காலத்தில் ஆதிக்க சக்திகளால் கால் ஊன்ற முடியல. அவருடைய பேச்சு நெருப்பாக இருந்தது. அவருடைய திட்டங்கள், அவருடைய கனவுகள் அனைத்தும் இந்த மண்ணிலே ஆதிக்க சக்திகளை அப்புறப்படுத்துவதாக இருந்தது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டின் அரசியல் களம் மாற மாற தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்கள் தேசிய நீரோட்டத்தோடு தங்களை சேர்த்துக் கொண்டார்கள். தனித்தமிழ்நாடு என்று கோஷம் வைத்தவர்கள், தமிழ் தமிழ்நாடு வேண்டும் என்று சொன்னவர்கள் எல்லாம் தங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிற ஒரு சூழலுக்கு மாறிப்போய் தமிழ்நாட்டின் அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திசை திரும்ப ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த நான்காம் தலைமுறையாய் திராவிட பேரியக்கத்தை முன்னெடுத்து நிறுத்துகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தலைவர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வந்ததற்கு பிறகு எந்த ஆதிக்க சக்திகளை தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணில் வேறறுக்க வேண்டும் என்று வீதி வீதியாய் முழங்கினாரோ அதே முழக்கத்தை இன்றைக்கு எங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்த காரணத்தால் தமிழ்நாட்டில் ஆதிக்க சக்திகள் இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி வீதி வீதியாய் வந்து ஊடுருவி தமிழ்நாட்டை, திராவிடத்தை, தமிழ் இனத்தை அழிக்கிற அந்த சதியை இன்றைக்கு முற்றிலும் அகற்றியிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள்.
இன்னைக்கு நெஞ்சை நிமிர்த்து நிற்கிறார். ஒரு முதலமைச்சர் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராய் தமிழ்நாட்டின் சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார். அவ்வளவு ஆண்மையுள்ள முதலமைச்சர், ஆளுமை உள்ள முதலமைச்சர் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற இந்த முதலமைச்சரை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள். கேட்கிற நிதியை மத்திய சர்க்கார் தரல. தமிழ்நாட்டின் கல்வி நிதியை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்கிறார். தமிழ்நாட்டில் GST வரியை விதித்து வரிகளை எல்லாம் வாரி குவித்து தமிழ்நாட்டு மக்களின் ரத்தங்களை எல்லாம் GST என்கிற பெயரில் அள்ளி குடித்த ஒன்றிய சர்க்கார் ஒரு மாநிலத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்குகிறதா என்றால் ஒதுக்கல. ஒன்றிய சர்க்காரிடத்திலே கேட்கிறார் முதலமைச்சர், எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தாருங்கள் என்றால் நிதியை மத்திய சர்க்கார் ஒதுக்கி தரல. மாணவர்களுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தாருங்கள் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கேட்கிறார். 2000 கோடி கேட்கிறார். கல்வி நிதியாக மத்திய சர்க்கார் தர வேண்டும். ஆனால் ஒன்றியத்தை ஆளுகிறவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மும்மொழியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், மும்மொழியை இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு சூழல் உருவானால் நாங்கள் கல்வி நிதியை தருகிறோம் என்று சொல்கிறார்கள். ஒன்றியத்தை ஆளுகிற அந்த பாராளுமன்றத்தில் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராக இருக்கிற தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கிற பொழுது நிதி தர முடியாது என்று சொல்லுகிறான். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொங்கி எழுகிறார்கள். அதற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிறார்கள். நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து எல்லா திசைகளிலும் அவருடைய உருவப்பொருமையை எரித்து தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் வெடித்ததற்கு பிறகு 100 முறை நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி நாடாளுமன்றத்திலே அந்த நாடாளுமன்ற மக்களவையில் அந்த மத்திய அமைச்சர் மன்னிப்பை கேட்கிறார். 2000 கோடி ரூபாயை கல்வி நிதியாக தாருங்கள் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கிறார். மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் மிரட்டுகிறார்கள். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், எங்களுக்கு நீ 10,000 கோடி தருவதாக இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை, எந்த கட்டத்திலும் நாங்கள் மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழை தவிர, ஆங்கிலத்தை தவிர இந்தியை ஒருபோது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஒன்றியத்தை எதிர்த்து சொன்ன ஒரே முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவர்கள் சொல்வதை கேட்டால் தமிழ்நாடு கேட்கிற நிதியை தருவது அவர்களுடைய எண்ணம். ஆனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களைப் போல அமித்ஷாவின் காலை வருடுகிறவர்கள் அல்ல.
நேற்றைக்கு சட்டமன்றத்திலே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார், நீட் விவகாரம் சட்டமன்றத்திலே வருகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமியிடத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் நினைத்தால் கூட்டணியிலே இருக்கிற bjp இடத்திலே நீங்கள் சொன்னால் நீட்டை ரத்து செய்கிற அந்த முடிவை ஒன்றிய சர்க்கார் கொண்டு வந்தால் உங்களோடு நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளுவோம் என்று அமித்ஷாவை பார்த்தோ மோடியை பார்த்தோ சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆண்மை இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்று எங்கள் முதலமைச்சர் கேட்டார். கேட்டாரா எடப்பாடி? கேட்கல. ஏன் கேட்கல? எந்த கட்டத்திலையும் bjp யோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? போன சட்டமன்ற தேர்தலில் தோத்து போனாங்க. அண்ணா திமுக வாஸ் அவுட். உடனே ராயபுரம் தொகுதியில ஜெயிச்ச தோத்து பலமுறை ஜெயிச்சு இந்த முறை தோத்து போன ஜெயக்குமார் சொன்னார், ராயபுரம் தொகுதியில நான் ஒரு கிங் மேக்கர், நான் அங்க முடிசூடா மன்னனா இருந்தேன், ஆனா என் மண்டையில இருந்த முடியெல்லாம் கொட்டுறதுக்கு bjp தான் காரணம்னு சொன்னானா இல்லையா? சொன்னதுக்கு பிறகு என்னன்னா அதே ஜெயக்குமார் சொன்னா, bjp கூட கூட்டணி வைக்கிற சூழல் தமிழ்நாட்டில் அதிமுக வருமானால் நான் அதிமுகவோட திமுகவிலிருந்து விலகி விடுவேன் என்று சொன்னார். இன்னைக்கு மோடியின் காலில், அமித்ஷாவின் காலில் எடப்பாடி பழனிசாமி போய் விழுந்து விட்டார். எப்படி போகிறார் ஒரு எதிர்க்கட்சி தலைவர்? யாருக்கும் தெரியாம ரகசியமாக போகிறார். பத்திரிகையாளர் கேட்கிற பொழுது என்ன சொன்னார்? டெல்லியிலே கட்சி ஆபீஸ் இருக்கு, கட்சி ஆபீஸை பார்ப்பதற்கு போகிறேன் என்று போகிறார். அங்கே போனதற்கு பிறகு பத்திரிகையாளர் கேட்கிறார், கட்சி ஆபீஸை தான் பார்க்க வந்தேன், ஆனால் கட்சி ஆபீஸில் இருக்கிற பாத்ரூம்ல ஒரே லீக்கு, அந்த லீக்கேஜ் அடைச்சிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாமல் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போய் ஒரே ராத்திரி அமித்ஷாவின் காலிலே விழுந்து அதிமுகவை நீ அடகு வைத்து விட்டு கூட்டணியை உறுதி செய்துவிட்டு நீ தமிழ்நாட்டுக்கு வருகிறாய். பத்திரிகையாளர் கேட்கிற பொழுது உன்னால் உயிரோடு பதில் சொல்ல முடியல. பதில் சொல்ல முடிஞ்சது அவரால கிடையாது. அவரோடு யார் போகிறார், யார் கூட யார் போறாருன்னே தெரியாது. இப்ப தலைவர் டெல்லிக்கு போகிறார், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் போகிறார். போகிற பொழுது கூட யார் போறார்? நாடாளுமன்ற மக்களவை தலைவராக இருக்கிற TR Balu போகிறார், அண்ணன் ராஜா போகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் எங்கள் முதலமைச்சரோடு அரவணைத்துக் கொண்டு போகிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனால் அவருடைய கூட கூட இருக்கிற பங்காளிகள் வேலுமணி, தங்கமணி, தம்பித்துரை இவர்களெல்லாம் தனித்தனியாக போய் அமித்ஷா வீட்டில் போய் ஐக்கியமாகிறார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாட்டிலே வந்து நாங்கள் கூட்டணியை பற்றி பேசவில்லை என்கிறான். அடுத்த நாள் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருகிறார். நான் இங்கே திரண்டிருக்கிற பொதுமக்களை சொல் கேட்கிறேன், தாய்மார்களை கேட்கிறேன், அரசியல் அறிவு உள்ளவர்களை கேட்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் அண்ணா திமுகவை முழுமையாக நம்புகிற அடிமட்ட தொண்டன் இங்கே இருந்தால் அவருடைய காதுக்கும் கவனத்துக்கும் சொல்லுவேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இப்படி ஒரு சரிவிலே, இப்படி ஒரு பள்ளத்தாக்கிலே, இப்படி ஒரு பாழும் கிணறிலே கல்லை கட்டி கொண்டு தள்ளியது யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷா வருகிறார். தமிழ்நாட்டில் அந்த கூட்டணிக்கு யார் தலைவர்? அதிமுக. நீ கடைசி வர ஐடிசி ஹோட்டல்ல அமித்ஷா இருக்கிறார், நீ போகல. திடீரென்று போகிறார். டீலிங் முடிஞ்சது. என்ன மிரட்டுறாரு? உன் பையன் மேல அந்நிய செலவாணி வழக்கு, பணமோசடி வழக்கு, உன் சம்பந்தி ராமலிங்கம் கிட்டத்தட்ட 750 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு என்று அவர்கள் மீது வழக்குகளை தொடுத்து மிரட்டுகிறார்கள். அடிபணிந்து கொண்டு நீ போகிறாய். எந்த கட்டத்திலும் அதிமுகவோடு கூட்டணி என்று bjp சொல்றது. அந்த கட்சிக்கு ஒரு தலைவன் எவனும் தெரியுமா? அண்ணாமலை. சாட்டையால் அடிச்சான், செருப்பு போட மாட்டேன், திமுக ஆட்சியை அகற்றியதரை என்று சொன்னான். அறிவாலயத்தின் செங்கலை ஒவ்வொன்றாக நான் உருவுவேன் என்று சொன்னான். காலம் அவனுக்கு விடை கொடுத்திருக்கிறது. அறிவாலயத்திலே கை வைப்பவன் என்று சொன்னவனின் கதையை எல்லாம் முடித்த வரலாறு தான் அண்ணா அறிவாலயத்தின் கதை என்பதை அண்ணாமலைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு நீ அந்த கட்சிக்கு தலைவர் கிடையாது. நீ எடப்பாடியை விமர்சிக்கிறாய், எடப்பாடி உன்னை விமர்சித்தார்கள். ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் நடத்திய கேலி கூத்து இன்றைக்கு புரிந்துவிட்டது. ஆக தங்களை காத்துக் கொள்வதற்கு இந்த நாட்டில் ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துக் கொண்டு bjp யோடு இன்றைக்கு கள்ளத்தொடர்பை நீங்கள் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே எங்கள் தலைவரை பார்த்து நீ கேட்கிறாய். நேற்றைக்கு சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசினால் உன்னை பார்த்து முதலமைச்சர் பயந்து விடுகிறார் என்று, என்னை பார்த்தால் என் முதலமைச்சருக்கு பயமா என்று கேட்கிறான். இவனை பார்த்து பயந்துட்டாலும் மக்கள் பாதிக்கிற காலகட்டத்தில், வெள்ள சேதங்கள் தமிழ்நாட்டிலே ஏற்படுகிற நேரத்தில், புயலின் சீற்றம் தமிழ்நாட்டை கோரத்தாண்டமாக்கிய நேரத்தில் சேலத்தை விட்டு இந்த சேனப்பண்ணி நகர்ந்தானா? நகரல. ஆக தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் காவு கொடுத்ததற்கு பிறகு இன்றைக்கு அடையாளம் இல்லாமல், முகவரி இல்லாமல் மொத்தத்தையும் இழந்து இன்றைக்கு அம்மனமாக நிற்கிறார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இந்த நாட்டிலே தாங்கி பிடித்து நாட்டிலே நிதி இல்லை, நிதி வருவாயை பெருக்கி இருக்கிறார் முதலமைச்சர். தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் அடுக்கடுக்காய் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறார். தேர்தலில் சொன்னதை எல்லாம் செய்து, சொல்லாதவற்றையும் இன்றைக்கு செய்து, எல்லா திட்டங்களையும் இன்றைக்கு முன்னிறுத்தியதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் உறுதி கொண்டிருக்கிற இந்த சூழலில் எதிர்கொள்ளவிருக்கிற தேர்தலில் நீங்களும் உங்கள் பேராதரவை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தந்து ஐந்தாவது முறையாய் அன்னை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் இருந்தார். அவர் பிள்ளை ஆறாவது முறையாய் இன்றைக்கு முதலமைச்சர். இன்னும் 6 முறை அன்னை தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற முதலமைச்சர் அரியணையில் அமர்வதற்கு உங்களின் பேராதரவை நீங்கள் தர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.